திருச்செந்தூர் முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, விருச்சிகம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட பழகுவது அப்படிங்கிறது கத்தி மேலே நடப்பது போன்றதாங்க சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இவங்க ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. இவங்க எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு யோசிக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு ராசி தாங்க இந்த ராசி. புதிர் புலிகளாக இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே. இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்களா, தங்களோட வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே தீவிரமாக இருப்பாங்க. அவங்க சென்சிட்டிவான உணர்ச்சிகளை கொண்டவங்க. எனவே ஈஸியாக எதையுமே மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. ஈஸியாக யார்கிட்டையுமே நெருங்கி பழக மாட்டாங்க. ஆனால் அனைத்து கோணங்களையுமே பழிசித்து அதுக்கப்புறம் தான் நெருங்கி பழகக்கூடிய நண்பர்கள். ஆனால் உண்மையாக இருப்பாங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இவங்க இந்த டைமில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் யாரால் இவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக அனைத்து சந்தேகங்களுக்குமே தீர்வு சொல்லுவாங்க. மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விருச்சிக ராசிக்காரர் பார்த்தோமா, பொதுவான குணங்கள் அப்படிங்கிறது யதார்த்தமானவங்க, மனதளவுலேயும் ரொம்ப வலிமையானவங்க மற்றும் உடல் நலனிலுமே ரொம்ப அக்கறை கொண்டவங்க. இந்த ராசியோட அதிபதி பார்த்திங்களா செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறதுனால இவங்க உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மேலுமே இவங்க எதையுமே சாதிக்கும் குணம் கொண்டவர்களாகவும் தீவிர உணர்வுகளை கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய விருச்சிக ராசி நண்பர்கள். அதே மாதிரி கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க இந்த ராசி, விருச்சிக ராசி. சந்திரன் நீசமாக ஒரு ராசி, செவ்வாய் ஆட்சியாக இருக்கிற ராசி. கார்த்திகை மாதம் சூரியன் இந்த மாசி ராசியில் இருப்பாருங்க. இந்த விருச்சிக ராசிக்கார்கிட்ட இருக்கிற சந்தேகமும் பயமும் வெளியே முரட்டுத்தனமாக காணப்படும். அன்பு செலுத்துவதிலும் சரிங்க, பகையை பாராட்டுவதிலும் சரிங்க, இந்த ராசிக்காரர் உச்சத்துக்கே சென்றுவாங்க. விருச்சிக ராசிக்காரர் பார்த்திங்களா எதையுமே அரைகுறையாக விட்டு செல்ல மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே முழுமையாக நிறைவாக செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணம் பார்த்திங்களா இவங்களுக்கு இருக்கும். இந்த ராசி பார்த்திங்களா நீர் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட மனம் கூட கடல் நீரை போல் ஆழமாக இருக்கும்.
அமைதியாக இருப்பாங்க, திடீர்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. இவருக்கு மன அழுத்தமும் சரிங்க, குழப்பமும் சரிங்க. மற்ற ராசிக்காரரை விட இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வெறித்தனமாக இருப்பாங்க. மேலுமே இந்த நிச்சயம் வெற்றி இவங்களுக்கு நிச்சயம் அப்படிங்கிறத இவங்க எப்போடையுமே இவங்களோட மனதில் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட பழகிறது அப்படிங்கிறது கத்தி மீது நடப்பது போன்றதாங்க சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக கோவித்து கொண்டு பேசாமல் கூட இருப்பாங்க. அல்லது வேணவே வேணாம், உன் பிரச்சனை உன் விஷயமே எனக்கு வேணாம் அப்படின்னு விலகிடுவாங்க. இவங்களோட ஏச்சும் சரிங்க, பேச்சும் சரிங்க, தேள் கொடுக்கு போல் சுருக்கு அப்படின்னு கொட்டி நண்பர் மற்றும் மற்றவங்க ஆட்களில் மனதில் காயத்தையுமே ஏற்படுத்துவாங்க. இந்த ராசிக்காரர்கிட்ட பார்த்திங்களா ஒரு அன்பு செலுத்துவதில் இவங்ககிட்ட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்பையுமே பயங்கரமாக காட்டுவாங்க. அண்ட் அதே சமயத்தில் கோபம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த கோபத்தை குறைச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். சரி, விஷயத்துக்கு வருவோங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அவங்க கிடைக்க போகும் பலன்கள் என்ன, யார்கிட்ட இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கையும் சரிங்க, தைரியமும் சரிங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய புதனுக்குரிய குருவோட பார்வையுமே உங்களுக்கு ஏற்பட போகுது. முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக பெற போகிறீங்க. கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு எல்லாமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க. தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே தாய் மாமன் வழி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில் பார்த்தீங்களா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். குலதெய்வம் முன்னோர்களோட நல்லாசிகளுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே மறு திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. இளைய வயதினருக்கு புத்திர பாக்கியமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. விலை உயர்ந்த பொருட்களோட சேர்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். செயற்கை முறை கருத்தரிப்பு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலுமே இல்லத்தில் தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நடக்க போகுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த அதாவது மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி இணக்கமான ஒரு சூழல் நடக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் முருக வழிபாடு இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே சஷ்டியில் விரதம் இருக்கிறீங்களா நீங்கள்? மறக்காமல் உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக பெறப்போகும் பலன்கள். விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குருவால் இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் பார்த்திங்களா விலக ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்த வேலையுமே நடக்க ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெற போகிறீங்க. பணப்புழக்கம், செல்வாக்கு இது எல்லாமே அதிகரிக்கும். வேலை தேடி இருக்கிறவங்களுக்கு தகுதியான வேலைகள் கிடைக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வக்கரம் அடைந்துள்ள இருக்கிற நிலையில் அங்கு ராகு சஞ்சரிக்கிறதுனால உழைப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் பாதிப்புகளுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ராசிக்கு பார்த்திங்களா குருவோட பார்வை கிடைக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே பல தடைகள் தாமதங்கள் இது எல்லாமே இருந்தால் கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையப்போகுது. அடுத்ததாக பார்த்தோமா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் செவ்வாய் பகவானால் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு மருத்துவ செலவுகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பணம் பார்த்திங்களா இழுபறியாகும். வியாபாரம் புதிய முதலீடு செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா சுகஸ்தானத்தில் சனி ராகு, பாகிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, அதே மாதிரி லாபம் தரக்கூடிய ஸ்தானத்தில் பார்த்திங்களா சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் புதன் என கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த வாரத்தில் நீங்கள் பெறப்போகும் பலன்கள், அறிவுத்திறன் உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களோட பேச்சு மற்றவங்கள மயக்குவது போல இருக்கும். ருசியான உணவை சாப்பிட்டு நீங்கள் மகிழ போகிறீங்க. மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்கும். சாமர்த்தியமாக நீங்கள் காரியங்களை செஞ்சு அதனால் வெற்றியுமே பெற போகிறீங்க. மேலுமே தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெற போகிறீங்க. தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிவெடுப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்ககிட்ட செயல் திறமை பார்த்திங்களா உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்களும் செல்ல வாய்ப்பு இருக்குது. பணி நிமித்தமாக அலைய வேண்டிய ஒரு சூழல் கூட உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்தால் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது ஏற்படும். மேலுமே சுற்றத்தினர் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். குடும்ப வருமானமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அறிவுத்திறன் அதிகரிக்கும். மேலுமே நீங்கள் புதிய நண்பர்கிட்ட பழகும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் பழகுவது நல்லது. அவங்களால கூட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தலை தூக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட கௌரவம் உயரும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்கள் எல்லாமே நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. நீங்கள் எதையுமே யோசித்து செய்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஒரு நிலைப்படுத்தி மனதை நீங்கள் படிப்பது உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது. இந்த விருச்சிக ராசிக்காரர் பொதுவாகவே விருச்சிக ராசியோட கடவுள் அப்படின்னு பார்த்தோமா ஸ்ரீ ஹனுமான் மற்றும் ஸ்ரீராமர். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களில் வீர உணர்வுக்கும் நியாய தர்மங்களுக்குமே அதிபதியாக செவ்வாய் பகவானே இருக்கிறாரு. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளில் மேஷம், விருச்சகம் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு ராசிங்க. மேலுமே மகரம் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ஒரு ராசியாகவும் இருக்குது. இதில் செவ்வாய் பகவான் ஆதிபத்தியம் கொண்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய பரிகாரங்கள்.
இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவானுக்குரிய சிவப்பு நிற மலர்களை நீங்கள் சமர்ப்பித்து தீபங்கள் ஏற்றி வழிபடு வரதுனால வாழ்வில் நல்ல ஒரு மாறுதல்கள் எதிர்பார்க்கலாம். மேலுமே இந்த மிருச்ச மிகுந்த ஒரு அதிர்ஷ்டத்தையுமே பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமை நாளில் நீ இது நீங்கள் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற பூக்களை நீங்கள் சமர்ப்பித்து இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும்போது உங்களுக்கு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலுமே நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி செந்தூரமும் சாற்றி நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு ஏற்படுகின்ற துர்தஷ்டங்கள் தோஷங்கள் எல்லாமே போக்கும் ஒரு சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுதுங்க. முடிஞ்சவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்க யார்கிட்ட ரொம்ப விவ கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.